வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 23ஆம் தேதி ஜூலை மாதம் 2025. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் மிதுன ராசிக்குள் செல்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. இன்று காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை செக் பண்ணி பார்க்கும் பொழுது அவர் ராகுவுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருப்பதனால் இன்றைய பணி நாள் முழுவதும் ராகுவுடைய ஆளுமையில் சந்திரன் செல்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவில் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்தை அற்புதமாக தொடர்பு கொள்ளக்கூடிய முயற்சி ஸ்தானமும் அற்புதமான நிலையில் இருப்பதனால் தொட்ட காரியம் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. பொருளாதாரத்தில் ஏற்றம், வருமானம் உயரும், தொழில் லாபம் மிக சிறப்பாக இருக்கும். சிலருக்கு பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்களில் லாபமாக பேசி ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நல்ல பலன். அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல சில விஷயங்களை நீங்க பேசுவதற்கு முயற்சி செய்யலாம். ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. தொடர்ந்து சில ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலையாகவும் இருக்கிறது. ஆனால் அதிர்ஷ்டத்தை நம்பி அதிர்ஷ்டம் தொடர்பான எந்த விஷயங்களையும் நீங்க செய்யக்கூடாது. ஒரு நேர்மைக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் இன்று செய்யாமல் இருப்பது, நேர்வழியில் மட்டுமே செல்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல நிலை. இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனும் அற்புதமான ஒரு தொழில் ஸ்தானத்தோடு தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த ராகுவும் வக்ரசனியும் பிரமாதமான நன்மைகளை, தொழில் லாபத்தை, தொழிலுக்கான சில விஷயங்களை நீங்க இன்று பேசி ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக கூட இருக்கும். தொழிலுக்கான சில விஷயங்களை இன்று முனைந்து வெற்றியாக மாற்றக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் இல்லாமல் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து கொள்வது, உணவில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை ரிஷப ராசியினருக்கு கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சந்திரன் செல்கிறார். பிறவி சந்திரனும் கோச்சார சந்திரனும் ஒரே வீட்டில் இருப்பது ஏதோ ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம், அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள். அது இயற்கையான அதிர்ஷ்டமாக இருக்கட்டும். நீங்க பேராசை கொண்டு சில நேர்மைக்கு புறம்பான குறுக்கு வழியில் எதையுமே நீங்க அதிர்ஷ்டத்தை நம்பி செய்யக்கூடாது. வெளிநாட்டு தொடர்பு, லாங் டிராவல்ஸ் தொடர்பான சில விஷயங்களில் ஒரு லாபமான நிலை. படிப்பிற்காக செல்லலாம், பணிக்காக செல்லலாம். லாங் டிராவல் செய்யக்கூடிய யோகமான காலகட்டம் இது. ஒரு மொத்தத்தில் சிறப்பான கடல் கடந்து செல்லக்கூடிய லாபமான நிலையாக காட்டுகிறது. குடும்ப வாழ்வில் சில அனுசரணையான நிலையை நீங்க கடைபிடிக்க வேண்டும். சிலர் கணவன் மனைவி பணிக்காக பிரிந்திருப்பார்கள். இன்று கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் குடும்ப வாழ்வில் அனுசரித்து செல்வது, வாக்குவாதம் தவிர்ப்பது முக்கியமான ஒரு நிலையாக மிதுனத்திற்கு காட்டுகிறது. இரண்டில் உள்ள சூரியன் கிரகம் பேச்சில் சற்று அசந்தாலும் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ், அதன் மூலியமாக தேவையில்லாத பேச்சுக்களை பேசி குடும்ப வாழ்வில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனம் தேவை. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம்.
இவர்களுக்கு ராசிநாதன் 12இல் இருக்கிறார். பிரயாணங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகளுக்கு இன்று இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது ராகு சாரத்தில் இருப்பதனால் வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு ஏற்றமான நிலை. இது ரிலேஷன்ஷிப் வகையில் இல்லாமல் பணிக்கான ஒரு நிலையாக இருக்கலாம், தொழிலுக்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம். அதர்வைஸ் இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வகையில் சற்று கவனம் தேவை. மன ஆரோக்கியத்திலும் சற்று எச்சரிக்கை தேவை. ஏதோ ஒன்று மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படலாம். ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய சந்திரன் மறைந்து விரயச்சந்திரனாக இருப்பது இவங்களுக்கு அற்புதமான பாக்யாதிபதியும் குருவும் இணைந்து 12இல் மறைந்திருப்பது கண்டிப்பாக தெய்வ வழிபாடு உங்களுக்கு செய்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குருவை வணங்குவது, குருவினுடைய படத்திற்கு நெய் தீபம் ஏற்றி இல்லைனா தீபம் ஏற்றி வணங்கி வருவது முக்கியமான நன்மைகளை கொடுக்கும். அடுத்து ஒரு சில மாதங்களுக்கு குரு கிரகம் ராசிக்கு வரும் வரை குருவுடைய வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். கடவுளிற்கு முன்னர் நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுளை விட உயர்ந்தவர் குரு அப்படிங்கிறத நம்ம உணரலாம். ஆனால் இவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், வருமானத்தில் உயர்வு, பணி தொழிலுக்கான நல்ல நிலை, தன்னுடைய குழப்பத்தினால் சில ஆரோக்கிய பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனையை அடையக்கூடிய நிலையாகவும், அதனால் குடும்பத்தில் ஏதாவது புரியாமல் சண்டை போடக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். கடகராசி சற்று மெடிடேஷன், குரு வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசியினருக்கு இவங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் வீட்டோடு தொடர்பாக இருப்பது கண்டிப்பாக இவங்களுக்கு திடீர் நண்பர்களால் ஒரு ஆதாயமான நிலை, இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் ஒரு கிளவரான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையும், அதனால் சிம்மராசினருக்கு லாபமான சில விஷயங்களும் நடக்கலாம். வெளிநாட்டு தொடர்பினால் ஆதாயம் ஏற்படலாம். ஆனால் திருமண வாழ்வில் கொஞ்சம் அசந்தால் கூட பெரிய ஆர்குமெண்ட்ஸ், ஒரு ஈகோ கிளாஷ் போன்ற நிலையில் குழப்பமான நிலை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையாக இருந்தே ஆக வேண்டிய நிலையில் அடுத்து வரக்கூடிய இந்த சனி வக்கரம் முடியும் வரை சிம்ம ராசியினர் ரொம்ப பொறுமையாக இருப்பது நல்ல நிலை. இது நண்பர்களுக்கு சாதகம்னு சொன்னாலும் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்கள், தெரியாதவர்களை பெரிய நண்பர்களாக நீங்க நம்பி விடாமல் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை அதிகம் தேவை. புதிய முயற்சிகளிலுமே ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிக்கொண்டே, நீங்களே வாட்ச் பண்ணிக்கொண்டே இருப்பது நல்ல பலனை சிம்ம ராசியினருக்கு கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் தொடர்பான விஷயங்களில், பணி தொடர்பான விஷயங்களில் அற்புதமான நல்ல விஷயங்களாக இன்று நடக்கும். கடன்கள் வாங்கி தொழிலுக்கான ஒரு முதலீடுகள் செய்வது ரொம்ப லாபமான நிலையாக இன்று நடக்கக்கூடிய நிலை. ஒரு முதலீடுகள் செய்து அதற்கான ஒரு முயற்சிகள், அதற்கான முதலீடுக்கான கடன்கள் வாங்கக்கூடிய நிலை, இதெல்லாமே ஒரு நல்ல நிலை. கடன்களில் சற்று கவனம், கடன் தொகையில் சற்று எச்சரிக்கை, திருமண வாழ்வில் மிக மிக அதிக நிதானம், வாழ்க்கை துணைக்கு சில மனக்குழப்பத்தினால் சில குழப்பமான கன்ஃபியூஷன், வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்க கண்டிப்பாக அனுசரித்து செல்வது நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு மனதில் சில டென்ஷன், குழப்பம், ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் இருக்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது. நீங்கள் கன்னிராசி, நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்கள் மனைவி, பெண்களாக இருந்தால் உங்கள் கணவருடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், அந்த வீட்டுக்குடைய புதன் 10ஆம் வீட்டில் இருப்பது, 10ஆம் வீட்டிலே திக்பலமாக இருக்கக்கூடிய சூரியன், மிகுந்த நன்மையான காலகட்டம், தர்ம கர்மாதிபதி யோகமான ஒரு நிலை. ஆனால் சிலருக்கு சில நீண்ட நாள் ஒரு பெண்டிங்கான விஷயங்கள் அப்படியே இருக்குது, நகராமல். இதற்கு காரணம் ராசிநாதன் எட்டில் மறைந்திருப்பதனால் கூட இருக்கலாம். வருமானம் வராமல் விரயமாகவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இது உங்களுக்கு இன்னும் சற்று நாட்களில், 2-3 நாட்களில் சுக்கிரன் கிரகம் 26 ஜூலை அப்படின்னு நினைக்கிறேன், சுக்கிரன் பாகிஸ்தானத்திற்கு மிதுன ராசிக்கு மாறியவுடன் உங்களுக்கு அற்புதமான மேன்மைகளும் நன்மைகளும் நடக்க இருக்கிறது. நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு உற்சாகமாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது மட்டும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். எந்த விஷயத்தையும் அதிக ஒரு எதிர்காலத்தை நினைத்த குழப்பங்கள் இல்லைன்னா ஒரு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்த கவலைகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் ப்ரெசன்ட் லைஃப்பில் மனதை நீங்கள் இருத்தி கொண்டு ப்ரெசன்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ணுவது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் அதிக நிதானத்துடன் அலட்சியம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது துலாம் ராசிக்கும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ராசிநாதன் மறைந்தே இருக்கிறார். 5இல் 2 கிரகமாக ராகுவும் வக்ரசனியும் இருப்பது மன ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்வதனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்கலாம். கொஞ்சம் கவனம் உங்களுக்கு நன்மை அளிக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று தொடர்வது சுகஸ்தானத்தோடு கனெக்ட் ஆகக்கூடிய நிலை. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் தேவை. அலர்ஜி, ஒவ்வாமை இல்லைன்னா வயிறு தொடர்பான குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது தேவைக்கேற்ற ஒரு சூழலாக இதை மாற்றிக்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சற்று அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். நீங்கள் உங்களோட பணியில் ஓரளவிற்கு நல்ல நிலையாக இருக்கிறது, ஆனால் ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய நிலையாக காட்டுகிறது. பொறுமை தேவை. உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களும் இன்று ரொம்ப நிதானமாக, கவனமாக, அக்கறையுடன் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இதற்கு முன்னர் ஒரு பதிவில் நான் சொன்னேன், அது நினைவிருக்கிறது. இவர்களுக்கு எப்பொழுதுமே நான் சொல்வது ஒரு முக்கியமான விஷயம், சந்திரன் 6, 7, 8 இந்த 3 வீடுகளில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த 6 நாள் 7 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத குழப்பமாகவே காட்டும். அது டிஃபால்ட்டாக, அது விதிவசத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு நிலை. இன்று 7ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். ஸோ இது ஒரு பாதக சந்திரன், பாதகஸ்தானத்தில் அமர்ந்த சந்திரன், பாதகாதிபதியான புதன் 8இல் இருக்கிறார். கண்டிப்பாக வயதிற்கு ஏற்றாற் போல ஆரோக்கியம் இன்று ஏதாவது தொல்லை கொடுத்தால் உடனடியாக மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்ல நிலை. ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அலட்சியமாக மாறாமல் பார்த்துக்கொள்வது நல்ல பலன். ஆரோக்கியஸ்தானம் விரயமாக இருக்கக்கூடிய ஒரு பலன். 7, 8 தேவையில்லாத ஒரு பரிவர்த்தனையான ஒரு நிலை. இது அஷ்டம பாதக தொடர்பு. 6ஆம் வீட்டில் வலுப்பெற்ற சுக்கிரனுமே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு பர்சிஸ்டண்டாக இருக்கக்கூடிய சில ஆரோக்கிய பிரச்சனைகளை ரொம்ப நீங்கள் ஹைலைட்டாக பார்த்து கொள்வது நல்ல பலன். ரொட்டீனாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். நல்ல ஒரு நாளாக என்று இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அலர்ட் மோட்ல கண்காணிப்பாக இருப்பது மிகுந்த நன்மைகளை தனுசு ராசிக்கு கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராகு சாரத்தில் சந்திரன் 6ஆம் வீட்டில் செல்வது திடீரென்று பணியில் நல்ல மாற்றங்கள், உயர்வான ஒரு வருமானத்திற்கு ஏற்றமான நிலை, தொழிலுக்கான ஒரு சில முயற்சிகள் செய்வதில் ஒரு பெரிய லாபமான நன்மைகளாக ஏற்படும். பணி இல்லாதவங்களுக்கு இன்று பணி தொடர்பான லாபமான செய்திகள் கிடைப்பதற்கும் அற்புதமான வாய்ப்பாக இருக்கிறது. நீண்ட நாள் முயற்சிகள் உங்களுக்கு பணி தொடர்பான தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு வெற்றியாக இன்று மாறக்கூடிய நல்ல பலன்கள். பெண் தெய்வ வழிபாடு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். முக்கியமாக மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு நீண்ட நாள் தடைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு நீங்க வீட்டிலே வழிபாடு செய்வது பணிக்காக, தொழிலுக்காக, கடன்களுக்கான சில விஷயங்களுக்கு மிகுந்த நன்மைகளை இன்று கொடுக்கும் மகர ராசிக்கு. ஆனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆர்குமெண்ட்ஸை தவிர்ப்பது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது, குடும்ப வாழ்வை சரியாக ப்ரொடெக்ட் செய்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பான நிலையாக அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கும் இருக்கும். அடுத்து கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் ராகுசாரத்தில் இருப்பது மனதில் நல்ல ஒரு பாசிட்டிவான நிலையாகவே காட்டுகிறது. ஆனால் புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தில் ஓவர் கான்ஃபிடென்ஸுடன் ஈடுபடுவது ஒரு தேவையில்லாத ஓவர் கான்ஃபிடென்ஸாக குழப்பமாக மாற வாய்ப்பிருக்கிறது. ஒரு காதல் தொடர்பான விஷயங்களில் கூட இது ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நிதானமாக இருப்பது, புதிய முடிவுகளிலும் புதிய விஷயங்களிலும் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களிலும் சிறிது எச்சரிக்கை அதிகமாக காட்ட வேண்டும். ஆனால் பணி தொடர்பான விஷயங்களுக்கும் கணவன் மனைவி இருவருக்குமே வெளியூர் வெளிநாடு தொடர்பான ஒரு பிரயாணங்கள், பணியில் ஏற்றம், வருமானம் உயரும், தொழில் லாபம், இதனால் சில பிரிவினையை கணவன் மனைவியாக இருக்கிறவங்க உணரலாம். ஸோ இது நல்ல பலனாகவே நீங்கள் பாசிட்டிவான ஒரு பரிகாரமாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். அதர்வைஸ் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான பொருளாதார ஏற்றமும் ஆரோக்கியத்தில் சற்று எல்லோருமே கவனமாக குடும்பத்தில் பார்த்து கொள்ள வேண்டிய நிலை கும்ப ராசியினருக்கு இருக்கிறது. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இன்று சந்திரன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார் ராகு சாரத்தில். அந்த ராகு 12இல் இருப்பதனால் சற்று குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகளுக்கான சில விரயங்களை இன்று மேற்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் பணியில் வளர்ச்சி, வருமானம் உயரும். அதனால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. புதிதாக வேலை தேடக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சற்று சூழல் எப்படி இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வது, அக்செப்ட் பண்ணிக்கொள்வது, உங்களுக்கு வேலை போகக்கூடிய அபாயம் இருந்தாலும் அதை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு பலனாக மாறும். திருமண வாழ்விலும் மீன ராசி நண்பர்கள் தொடர்ந்து அனுசரித்து செல்வது, உங்கள் வாழ்க்கை துணையுடைய மனநிலைக்கு ஏற்றாற் போல விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 23ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 புதன்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.